மறைந்த முன்னாள் தமிழக முதல்வர் பேரறிஞர் அண்ணாவின் நூற்றி பதினாறாவது பிறந்த நாளை முன்னிட்டு தூத்துக்குடியில் உள்ள பேரறிஞர் அண்ணாவின் திருவுருவச் சிலைக்கு அமைச்சர் கீதா ஜீவன் தலைமையில் மேயர் ஜெகன் பெரியசாமி உள்ளிட்ட திமுகவினர் கலந்து கொண்டு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். மறைந்த முன்னாள் தமிழக முதல்வர் பேரறிஞர் அண்ணாவின் நூற்றி பதினாறாவது பிறந்த நாள் விழா தமிழகம் முழுவதும் இன்று வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகின்றது. அந்த வகையில் தூத்துக்குடி புதிய மாநகராட்சி அலுவலகம் முன்பாக உள்ள பேரறிஞர் அண்ணாவின் திருவுருவச் சிலைக்கு தூத்துக்குடி வடக்கு மாவட்ட திமுக சார்பில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தும் நிகழ்ச்சி நடைபெற்றது. தமிழக சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சரும் தூத்துக்குடி வடக்கு மாவட்ட திமுக செயலருமான கீதா ஜீவன் தலைமையில் தூத்துக்குடி மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமி, தூத்துக்குடி மாநகர செயலாளர் ஆனந்தசேகரன் உள்ளிட்ட ஏராளமான திமுகவினர் அண்ணாவின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இதனைப்போல் மாவட்டம் முழுவதும் திமுகவினர் பேரறிஞர் அண்ணாவின் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி வருகின்றனர். இந்த நிகழ்ச்சியில் மாநில பேச்சாளர் சரவெடி சரத்பாலா, தூத்துக்குடி வடக்கு மாவட்ட திமுக துணை செயலாளர்கள் ஆறுமுகம், ராஜ்மோகன் செல்வின், துணை மேயர் ஜெனிட்டா, மாவட்ட பிரதிநிதி தெர்மல் சக்திவேல், முருக இசக்கி, திமுக பகுதி செயலாளர்கள் சுரேஷ்குமார், ரவீந்திரன், ராமகிருஷ்ணன், ஜெயக்குமார், மண்டல தலைவர்கள் வழக்கறிஞர் பாலகுருசாமி, கலைச்செல்வி திலகராஜ், நிர்மல்ராஜ், அன்னலட்சுமி கோட்ராஜா, பெருமாள் கோவில் அறக்காவலர் குழு தலைவர் செந்தில்குமார், மாவட்ட மருத்துவ அணி தலைவர் அருண்குமார், மாவட்ட மீனவர் அணி அந்தோணி ஸ்டாலின் டேனியல், மாவட்ட மகளிர் அணி அமைப்பாளர் கவிதா தேவி, தகவல் தொழில்நுட்ப பிரிவு அந்தோணி கண்ணன், மாவட்ட மின்சார தொழிற்சங்க பிரிவு தலைவர் பேச்சிமுத்து, திமுக வட்ட செயலாளர்கள் கதிரேசன், வழக்கறிஞர் சதீஷ்குமார், கங்கா ராஜேஷ், பாலன் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
மேல வந்துருவாங்க. ஆமா, வழி விடுங்க. நான் பிடிச்சி வாங்க, உங்களையும் கவனிக்கலையா? எப்படி இருக்கீங்க சார்?
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTV-யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.